எல்லா மாணவர்களையும் ஒரே நிலையில் பார்க்கும் நிறுவனம் எங்களை. எங்களால் இயன்ற அளவு நாங்கள் பார்க்குறோம். இல்லாத பட்சத்தில் எங்களை கொண்டு நடத்துனா நான் இந்த விதத்தில் கொண்டு நடத்தலாம். தாங்களே டெலிஃபோன் பண்ணி எங்கள்கிட்ட டெலிஃபோனில் கேட்கறது இந்த பஸ் ஏன் ஓட இல்லை. அந்த நிலையில நீங்க இருந்து பார்க்கணும். அந்த இடத்துல நிலைமை தெரியும். ஒரு பஸ் ரோட்ல ஒரு விபத்து நடந்தா அந்த இடத்துக்கு நான் போக வேண்டிய கட்டாயம் இருக்கு.
மக்கள்கிட்ட குறைபாடு வரைக்கும் நான் உங்களை தான் டெலிஃபோன் பண்ணி கேட்கணும். வேற என்ன ரோட்ல போறவங்க கேட்கலுமா? சிடிபியை தான் கேட்கணும். அதுல பதிலளிக்க வேண்டியது உங்களுக்கு கடமை. அது நீங்க என்ன நிலையில இருக்கிறது அடுத்த பக்கம் அடுத்த பிரச்சனை. சரிதானே? நீங்க யார் அது? நீங்க சிடிபி யார்? நீங்க ஆ முதல் கதைக்க பழகணும்.
சிடிபி தான் அசிஸ்டன்ட் மேனேஜர்.
நீ என்ன எனக்கு ஆர்டர் போடு, நீ வந்து அதில் இருந்து வேற மாட்டேன்.
உங்களை ஓர்டர் போட சொல்லி
நீ கதைக்க நிப்பாட்டு. முதல் கதைக்கிற பழகிக்கணும். ஒரு ஒரு கோபத்தில் எப்படி கதைக்கணும்? உண்மை கேட்ட கேள்வி என்ன, நீ சொல்ற பதில் என்ன?
ஜெகதீஸ்வரன், பாராள கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் திலகநாதன் ஐயா.
நாலு பஸ் முதல் நாள் நாலு எட்டு பஸ் எட்டு கிலோ போடுற பஸ் ஒரு ஒரு பஸ் ஓட வேண்டிய கட்டாயம் கூடி இருக்கு. ஏனென்றால் எங்களுக்கு அந்த அளவுக்கு சாரதி காப்பாளர்கள் பற்றாக்குறை இருக்குது, பேருந்துகள் பற்றாக்குறை இருக்குது. எல்லா மாணவர்களையும் ஒரே நிலையில் பார்க்கும் நிறுவனம் எங்களை. எங்களால் இயன்ற அளவு நாங்கள் பார்க்குறோம். இல்லாத பட்சத்தில் எங்களை கொண்டு நடத்துனா நான் இந்த விதத்தில் கொண்டு நடத்தலாம். தாங்களே டெலிஃபோன் பண்ணி எங்கள்கிட்ட டெலிஃபோனில் கேட்கறது இந்த பஸ் ஏன் ஓட இல்லை. அந்த நிலையில நீங்க இருந்து பார்க்கணும். அந்த இடத்துல நிலைமை தெரியும். ஒரு பஸ் ரோட்ல ஒரு விபத்து நடந்தா அந்த இடத்துக்கு நான் போக வேண்டிய கட்டாயம் இருக்கு. அந்த நேரத்துல சார் கேட்டா நான் எந்த இடத்துல இருந்து அந்த பஸ் அனுப்புவேன்?
இல்லை நான் சொல்
இல்ல சார், பஸ்ல ஒரு விபத்து நடந்து ஒரு ஆள் மரணம் அடைந்திருக்கு. அந்த இடத்துல நீங்க கேட்க நீங்க அந்த டெலிஃபோன் எடுக்கிறீங்க, இந்த பஸ் அனுப்ப சொல்லி அனுப்புனா சார் நான் விபத்து நடந்து ஒரு ஆள் மரணம் அடைந்த இடத்துல நிற்கிறேன். அந்த இடத்துல நீங்க பஸ் அனுப்புனா சார் நான் டிப்போக்கு போய் தான் பார்க்கணும், பஸ் வந்து நிற்கிது.
இல்லை சரி, இப்போ நீங்கள் என்ன நிலையில இருக்குன்னு இல்லை நான் சரி பாருங்க. நான் கதைக்கிறவங்க விளங்க இல்லையா? ஆ முதல்ல ஒரு கதைக்கிற முதல்ல பழகி கொள்ளுங்க. நான் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருத்தர் கதைக்கிறார், மக்களோட பிரச்சனையை கதைக்கிறார், என் சொந்த தனிப்பட்ட பிரச்சனையில கதைக்கல. நீங்க அந்த இடத்துல இருந்து பார்க்கணும், நேரம் இருந்து பார்த்து உங்களோட வேலையை நிப்பாட்டி இருப்போம், நான் வந்துட்டு இருந்து பார்க்கணும். என்ன கதைக்கிறீங்க? ஆ பதிலளிக்க தெரிஞ்சோடு முதல் இது யாரோ ஒரு நிப்பாட்டும். ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு என்னென்னு பதில் அளிக்கிறோம் முதல் பழகி கொள்ளுங்க. மக்கள்கிட்ட குறைபாடு வரைக்கும் நான் உங்களை தான் டெலிஃபோன் பண்ணி கேட்கணும். வேற என்ன ரோட்ல போறவங்க கேட்கலுமா? சிடிபியை தான் கேட்கணும். அதுல பதிலளிக்க வேண்டியது உங்களுக்கு கடமை. அது நீங்க என்ன நிலையில இருக்கிறது அடுத்த பக்கம் அடுத்த பிரச்சனை. சரிதானே?
நீங்க யார் அது? நீங்க சிடி பிளான் நீங்க ஆ முதல்ல கதைக்க பழகணும்.
சிடிபியில் அசிஸ்டன்ட் மேனேஜர்.
நீ என்ன எனக்கு ஓடர் போடு, நீ வந்து அதில் இருந்து வர மாட்டேன்.
உங்களை ஓர்டர் போட சொல்லு
நீ கதைக்க நிப்பாட்டு. முதல் கதைக்கிற பழக ஒரு ஒரு போராட்டத்தில் எப்படி கதைக்கணும்? ரொம்ப கேட்ட கேள்வி என்ன, நீ சொல்ற பதில் என்ன?
சார். நான் ஏழான்னு சொல்றேன் சார்.
பொதுமக்கள் கதைக்க நிப்பாட்டு. பொதுமக்கள் இருந்து வார முறைப்பாட்டுக்கு கேட்க வேண்டிய பாராளுமன்ற உறுப்பினரோட கடமை. நீ என்ன நிலையில இருக்குன்றது எனக்கு தெரியாது, அதை நீ சொல்லணும். சரிதானே? இதுல வந்து எனக்கு விளக்கம் சொல்லி நீ அந்த வரத்துல இருந்து வாரம் அப்ப தான் தெரியும்னா என்ன கலைக்கிறீங்க?
அந்த இடத்த இருந்து பார்க்க சொல்லல சார்.
நீ நிப்பாட்டு முதல்ல கலை.
உங்களை இருந்து பார்க்க சொல்லி சொல்லல சார்.
முதல்ல நீங்க பதிலளிக்கிற அதிகாரி இல்லை, எப்படி இல்லை பதிலளிக்கிறது?
நான் பஸ் அனுப்ப மாட்டேன்னு சொல்லல சார். அனுப்புகிறேன் பஸ். ஆனால்
මෙහෙමයි අපි
நாங்கள் இல்லை ஏற்கனவே இந்த பலங்கள்.
எங்கள்கிட்ட நிலவரம் எங்களுக்கு தான் அதில் விளங்கும் சார்.
මෙහෙමයි අපි තේරුම් ගන්න ඕන කාරණේ තමයි, විශේෂයෙන් ගත්තොත් ඕගොල්ලෝ මෙතෙන්ට ඇවිල්ලා තියෙන්නේ මහජන බදු වලින් වැටුප් ගන්න කට්ටිය තමයි රාජධාරීන් කියන්නේ අපි ඇතුළුව. අයිතියක් තියෙනවා අපිට කතා බහක් කරගන්න තියෙනවා. ඒ මිනිස්සුන්ගේ පොදු ප්‍රශ්න සේවාවන් සංවර්ධනය සම්බන්ධව මෙතන තමයි කතා කරගන්න අපිට තියෙන ස්ථානය.
எங்களுக்கு தேவை.
ඉවසීමෙන් බුද්ධිමත්ව මේ සාකච්ඡාව මෙහෙවන්න ඕනේ, නැතුව මෙතන අපි ඇවිල්ලා මේ සාකච්ඡා කරන්නේ අපේ පෞද්ගලික ප්‍රශ්නයක් බේරගන්න නෙවෙයි.
இதில் வந்து நாங்கள்
කරනවා, අපි ඔයගොල්ලෝ පිළිගන්නවා, අපි ඔයගොල්ලෝ රෙස්පෙක්ට් කරනවා. ඒ වගේම අපි දෙගොල්ල අතරම ඒ ගෞරවය රෙස්පෙක්ට් එක තියාගන්න තමයි වැඩ කරන්න ඕන.
நாங்கள் உங்களை
විදියකට අපි ආණ්ඩුව විදියට වාර්ෂිකව මාසිකව ලොකු මුදලක් භාණ්ඩාගාරයෙන් වෙන් කරනවා පාඩුවේ කියලා. මේක පවත්වාගෙන යන්න ලොකු මුදලක් අපි මහා භාණ්ඩාගාරයෙන් වෙන් කරනවා.
சிடிவி
පාඩු ලබන ආයතනයක්. ඒ නිසා මාස්පතා ඔයගොල්ලෝගේ වැටුප් දීමනාවලට මහජන මුදල් වෙන් කරලා තියෙනවා ආණ්ඩුවෙන්. තමයි මෙතෙන්ට එන්න ඕන. නැතුව ඔයගොල්ලෝගේ යූනියන් ප්‍රශ්න තිබ්බොත් ඒක එළියේ බේර ගන්න යූනියන් එක විදිහට අපි දන්නවා බස් අඩුයි, කොන්දොස්තරලා අඩුයි, ඩ්‍රයිවර්ලා අඩුයි. ඒවා අපි දන්නවා. අපි ඒවා ක්‍රමානුකූලව හදාගන්න වෙයි.
நீங்கள்.
කරන්නේ සී ටී පී එකට මහජනතාවට සේවය සපයන්න. ඉතින් ඒක නිසා ඔයගොල්ලෝගේ කාර්යභාරය තමයි එහෙම තැන්වලට හොයලා බලලා ඉතින් කැපකිරීමක් කරලා ටයිම් ටේබල් හදලා බස් දාන්න ඕනේ. නැත්නම් අපි ඔයගොල්ලන්ට භාණ්ඩාගාරයෙන් සල්ලි දෙන්න ඕනේ නැහැ නේ ඔයගොල්ලන්ට කාලා බීලා බුදිය ගන්න. ඒ නිසා කරුණාකරලා ඒ අවබෝධය සහිතවම කතා බහ කරගමු.